திமுகவை இந்த இடத்துல மட்டும்தான் சொல்றாரு. ஆனா பொதுவா குற்றச்சாட்டு வைக்கிறது எல்லாமே கருணாநிதி குடும்பத்தின் மேலதான். இதுல அதுக்கடுத்து உச்ச சுதிக்கு வந்துட்டாரு. மத்ததெல்லாம் விட்டுறலாம், இந்த இடத்துலதான் ஏறக்குறைய நானும் உண்மையிலே பாராட்டுவேன். ஏன் அப்படின்னா சினிமா பிரபலமா இந்த சினிமா உலகத்துல இருந்து வரக்கூடிய எந்த ஒரு நபர்களுமே கருணாநிதி குடும்பத்தை எதுக்கு எதுக்காது. ஏன்னா அவங்களோட பெரிய கள்ள பணம் இருக்குது, கருப்பு பணத்துல வாழும். அதுலயே இந்த பன்னிகள் போடுற மாதிரி பொருள்றதுக்கு இந்த சினிமா உலகமே அவர் தயாரா இருக்குது. பிலிம் இண்டஸ்ட்ரி அப்படிதான் வச்சுக்கோங்க. ஆனா அதுல இருந்து ஒருத்தர் வந்து இந்த குடும்பத்தை இந்த அளவுக்கு வாங்கினது மட்டும் இல்லாம அதுக்கு மேல ஒண்ணு சொல்றாரு, சிஎம் சார் என்னென்ன மிரட்டி பாக்குறீங்களா, மிரட்டுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை இந்த vijay அப்படின்னு. இதையெல்லாம் என்ன மாதிரி தோணி தெரியுமா? இத்தனை ஐம்பது வருஷமா டே நான் தான் பெரிய ரவுடி அப்படின்னு சொல்லியிருந்தா பாருங்க, அந்த கட்சிக்கு விடுற பெரிய சவால். இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் ஆள் இல்லை அப்படின்ட்டாரு. அத்தோட அந்த வசனத்தோட சேர்த்து ஒண்ணு சொல்றாரு, குடும்பத்தோட கொள்ளையடிச்சு வாழ்ற உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா உழைச்சு வாழ்ற எனக்கு எவ்வளவு இருக்கும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஊர்ல எல்லா பேரும் காரிச்சு போன விஷயம். கருணாநிதி பேர்ல எப்படியா நல்ல பேரை உருவாக்கிறோம் சொல்லி ஊர் ஊரா சிலை வச்சிருக்காங்க. இந்த சிலை திறந்து புது புது வரலாறா எழுதி கருணாநிதி நல்ல பேரை உருவாக்கலாம் இந்த குடும்பம் தயார் பண்ணும்போது மொத்தத்தையும் வெடி வச்சு தகர்க்கிறாரு vijay. உன் குடும்பம் கொள்ளையடிச்சுதான் வாழ்ந்துன்னு சொல்லிட்டாரு. நீ கொள்ளையடிச்சு வாழ்ற உனக்கே இவ்வளவு இருக்குன்னா உழைச்சு வாழ்ற எனக்கு எவ்வளவு இருக்கும்? இதுதான் ஒட்டுமொத்தமா நாகல.